ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? தொடை இடுக்கில் கருப்பா, அதனால நீங்க பயப்படுறீங்களா? மேரேஜை தள்ளி தள்ளி போடுறீங்களா? ஃபர்ஸ்ட் நைட் பயமா? இந்த மாதிரி தொடை இடுக்கில் கருப்பு இருக்கிறது, பிக்மெண்டேஷன் இருக்கிற பொண்ணுங்க வெக்கத்தோட வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி எனக்கு இருக்கு, அதனால மேரேஜ் பண்ணிக்கிட்டா ஃபர்ஸ்ட் நைட்ல கஷ்டமா இருக்குமே அப்படிங்கறத வந்து வெக்கத்தோட கேக்குறாங்க. ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, செக்ஸ் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முதல்ல தயங்காதீங்க, ஓகேவா? மேரேஜ் டைம்ல நம்ம வந்து மேக்கப் போட்டுக்கிறீங்க, ஹேர் டூ பண்ணிக்கிறீங்க, அதே மாதிரி பர்ஃப்யூம்ஸ் யூஸ் பண்ணிக்கிறீங்க, ஃப்ளவர்ஸ் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிக்கிறீங்க. அதே மாதிரி தான் நம்மளோட டைஸ் நடுவுல இருக்க இந்த பிளாக்கையும் நம்ம மேக்கப்பால பண்ணிக்க முடியாட்டாலும் நம்ம வந்து அதை அழகா ஆக்கி வச்சுக்கிறதுக்காக நம்ம கொஞ்சமாவது ட்ரை பண்ணணும். இதை வந்து ஒரு நோயாவோ உடல் உறவுக்கு வந்து ஒரு தடையாவோ நீங்க வந்து நினைக்க கூடாது. டைஸ் கடையில இருக்க கருப்பு பிரைவேட்ல இருக்கக்கூடிய அழக கெடுக்குமா, கெடுக்க வைக்குமா அப்படிதானே நீங்க நினைக்கிறீங்க. அந்த தாழ்வு மனப்பான்மையிலிருந்து முதல்ல வெளியே வாங்க. நீங்க கொஞ்சம் சப்பியா இருக்கிற பொண்ணா இருக்கலாம், அப்ப இந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமா வரலாம். அப்புறம் நம்மளோட டைஸ் கொஞ்சம் அதிகமா இருந்தா கூட இந்த பிரச்சனை தொடையோட தொடை உரசும் போது இந்த டார்க்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமா வரும். முக் அப்புறம் ஹார்மோனலோட சேஞ்சஸ்னாலையும் இந்த ப்ராப்ளம் வரும். வந்துட்டு நம்மளோட டைஸ் இடையில மட்டும் இருக்க பிளாக் மட்டும் இல்லை, நம்மளுடைய பிரஸ்ட்ல பிரஸ்ட ரவுண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ஏரியாஸ்ல கூட இது சில பேருக்கு பிளாக் இருக்கும். அதே மாதிரி நெக்ல இந்த மாதிரி எல்லாம் கூட ஒரு ஒரு இடத்துல, ஆஹ் அப்புறம் நம்மளுடைய இன்டீரியர் பார்ட்ஸ்ல இங்க நம்மளோட ட்ரெஸ் சன்லைட் படாத ஏரியால நம்ம கவர் பண்ணி இருக்கிறது, சம்டைம்ஸ் நம்ம டைட்டா யூஸ் பண்ற இன்னர் வேர்ஸ்னால கூட இந்த பிளாக் எல்லாம் வரலாம். அதை நம்ம எப்படி சரி பண்றது அப்படிங்கறத தான் பார்க்கணும். இதை வந்து சரி பண்ணக்கூடிய தன்மை நம்மளுடைய லெமனுக்கு முக்கிய பங்கு இருக்கு இதுல. இந்த லெமன் கூட நீங்க கொஞ்சம் கோகனட் ஆயில் கொஞ்சம் விட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் அப்ளை பண்ணி மைல்டா ஒரு மசாஜ் நீங்க கொடுத்து லைட்டா அழுத்தம் கொடுத்து அது ட்ரை ஆக விட்டு அதுக்கப்புறம் தொடச்சி எடுக்கலாம். இது மாதிரி நீங்க கண்டினியூஸா ஒரு ஒன் வீக் பண்ணீங்கனாலே ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து ரிசல்ட் கிடைச்சிடும். அப்படி தொடர்ந்து நீங்க வந்து கண்டினியூஸா ஒரு ஒன் மந்த் எல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே கியூர் ஆகும். அது மட்டும் இல்லை, விட்டமின் சி உள்ள ஐட்டம்ஸ் நம்ம வந்து பேக்கிங் சோடா, அதுக்கப்புறம் ஆப்பிள் சீடர் வினிகர், மைல்டான ஒரு ட்ரீட்மெண்ட். அதை விடையும் உங்களுக்கு வந்து பொட்டேட்டோ இருக்கு, அது ரொம்ப மிருதுவான ஒரு மாய்ஸ்சரைசரையும் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கும். அந்த பொட்டேட்டோவை கூட நீங்க அப்ளை பண்ணி கொஞ்ச நேரம் வச்சிருந்துட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணி மாய்ஸ்சரைசர் லோஷன் நீங்க அப்ளை பண்ணலாம். அடிக்கடி நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். அப்புறம் முக்கியமா நம்மளோட பிரைவேட்டை வந்து நம்ம ஈரமா வச்சுக்காம சுத்தமா கொஞ்சம் ட்ரையாவே வச்சுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். இந்த இடத்துல வந்து நம்ம coconut oil, aloe vera gel இது மாதிரியும் நீங்க வந்து இந்த அப்ளை பண்ணி இந்த பிளாக் பிக்மெண்டேஷனை சரி செய்துக்கலாம். இதுக்காக உங்களோட மேரேஜை தயவு செஞ்சு தள்ளி போடாதீங்க. நம்மளுக்கு பிரஸ்ட் கொஞ்சம் சேகா இருக்கு, பிரஸ்ட் சுத்தி பிளாக்கா இருக்கு, இதெல்லாம் யோசனையா தான் இருக்கும், அப்புறம் பயமாவும் கூட இருக்கும். இப்பெல்லாம் இதுக்கெல்லாம் கிளாஸஸே வந்துடுச்சு. நம்மளுடைய மென்ஸ், இப்ப இருக்க மென்ஸ் வந்து இது எல்லாமே நல்ல அவேர்னஸோட புரிஞ்சுப்பாங்க, புரிஞ்சுக்கிட்டு அதன்படி நடப்பாங்க. நம்ம இனி இதை விட சீக்ரெட்டான இன்னும் வேற ஒரு விஷயத்தோட நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணலாம். ஓகே.